Hello friends, good morning and happy Sunday. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எக்ஸாட்டிக் ரெசிபி, வேர்ல்டில் பெஸ்ட் டேஸ்ட் இருக்கிற ஒரு பிங்க் சாஸ் பாஸ்தா ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல ரெட் சாஸ் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இது நான் ஆலிவ் ஆயிலில் மட்டுமே ஆட் பண்ணி செஞ்சுருக்கேன். நீங்கள் நார்மல் ஆயில் கூட செய்யலாம். இப்போ பொடி பொடியாக கட் பண்ண கார்லிக் ஆட் பண்ணிக்கோங்க. ஆலிவ் ஆயிலில் கொஞ்சம் பட்டரும் சேர்த்துக்கோங்க. பொடியாக கட் பண்ண ஆனியன், கேரட், பெல் பெப்பர்ஸ் 3 கலருமே என்கிட்ட இருந்தது. அப்புறமா ப்ரோக்கோலி, அப்புறமா ஸ்வீட் கார்ன், இதை நான் கொஞ்சம் பாயில் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பீன்ஸ் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா பட்டாணி சேர்த்துக்கலாம், என்ன வெஜிடபிள்ஸ் வேணால் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து லைட்டாக நீங்கள் வதக்கிக்கோங்க, ரொம்ப வதக்காதீங்க. 2 தக்காளியை மிக்சியில் நல்லா கிரைண்ட் பண்ணி நல்லா பியூரி பண்ணி இது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ டொமேட்டோ கெச்சப்பும் அதில் ஆட் பண்ணிக்கோங்க. பெப்பர், சால்ட்டு, அப்புறம் சில்லி ஃப்ளேக்ஸ், அப்புறம் இத்தாலியன் ஹர்ப்ஸ் இல்லைன்னா பாஸ்தா ஹர்ப் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ் பேஸே உங்களுக்கு கிடைச்சா அதுவும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போது நான் எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இதை ஒரு கிரேவி பதத்துக்கு செஞ்சு அது பக்கம் வச்சுட்டேன். இப்போ ஒயிட் சாஸ் நம்ம பண்ண போகிறோம். ஒயிட் சாஸுக்கு நல்லா பட்டரை ஆட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் கார்லிக் போட்டு நல்லா சாட்டே பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா 1 கப் மைதாவை போட்டு மணல் மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் நீங்கள் வறுத்துக்கணும். நல்லா அரோமேட்டிக்காக வரும் அந்த பச்சை வாசனை போய். அப்போ நீங்கள் 1.25 கப் பால் சேர்த்துக்கோங்க. நல்லா குழந்தைங்களோட செர்லாக் மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்கன்னா அந்த ஒயிட் சாஸ் ஆகணும், அந்த அளவுக்கு செஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம அந்த பக்கமாக பாஸ்தா வேக வச்சிடலாம். கொஞ்சம் தண்ணியில் நீங்கள் ஆலிவ் ஆயில் போட்டு உப்பு போட்டு பாஸ்தா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அந்த பாஸ்தா சுட சுடவே நீங்கள் வந்து இந்த white sauce and red sauce வந்து கம்பைன் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாதீங்க. சூடான அந்த தண்ணியை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அதிலே நிறைய ஃப்ளேவர்ஸ் இருக்கும். இப்போ நான் வந்து பார்மசான் சீஸ் ஆட் பண்ணியிருக்கேன். வேறு எந்த சீஸ் விடவுமே பார்மசான் சீஸ் ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறமா ஒயிட் ஒயின் நான் ஆல்கஹாலிக் அதுவும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது இத்தாலியன் பாஸ்தாவில் கண்டிப்பாக சேர்ப்பாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.